நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
நெல்லிக்காய் ஆப்பிளுக்கு நிகரான சத்துக்களை கொண்டது. ஒரு நெல்லிக்காய் மூன்று ஆப்பிள்களுக்கு சமம். ஏழைகளுடைய ஆப்பிள் நெல்லிக்காய் அப்படிங்கிற ஒரு பழமொழி கூட இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பேச போகிறோம். அதாவது முடி நல்லா வளர்றதுக்கு நெல்லிக்காய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெல்லிக்காய் எண்ணெயும் பயன்படுத்த சொல்கிறாங்க. உடல்நல பிரச்சனைகளை குணப்படுத்துகிற வைத்தியங்கள்லையும் நெல்லிக்காய் பயன்படுது. ஏன்னா நெல்லிக்காயில் வைட்டமின் சி, கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட் போன்றவைகள் ரொம்ப வளமாக இருக்குது. உடல் எடை குறைப்பிற்கும் நெல்லிக்காய் ஜூஸ் பயன் தரும். நெல்லிக்காய் கசப்பாக இருந்தாலும் இதை தினசரி ஒன்று சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சரும பிரச்சனைகள் மட்டுமின்றி ஆரோக்கியம் மேம்படும். குறிப்பாக நெல்லிக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும், இரத்த சோகை நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர இன்னும் சில நன்மைகள் இருக்குது. அதாவது புற்றுநோய், நெல்லிக்காயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்கும். மேலும் ஆய்வுலையும் நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சி தடைபடும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதற்கப்புறம் பெப்டிக் அல்சர், அல்சர் உள்ளவங்க தினசரி காலையில் வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அல்சரை அவங்களே குணப்படுத்தலாம். ஹாஸ்பிட்டல்லாம் போக தேவையே இல்லை. ஸோ அதற்கப்புறம் எடை குறைப்பு, நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கக்கூடிய டாக்ஸின்கள் வெளியேற்றப்பட்டு உடல் எடையை குறைக்க உதவும். ஜிம்முக்கெல்லாம் போக தேவையே இல்லை. அதற்கப்புறம் குடல் இறக்கம், நீங்கள் மலச்சிக்கல் பிரச்சனையினால அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னா நெல்லிக்காய் கண்டிப்பாக சாப்பிடணும். இதில் இருக்கிற நார்ச்சத்து குடல் இறக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல் ஏற்படுறதை தடுக்கும். ஸோ அதற்கப்புறம் உயர் ரத்த அழுத்தம், நெல்லிக்காயை தினசரி ஒன்று சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உயர் ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டோடு இருக்கும். மேலும் நெல்லிக்காய் வந்து மனம் மற்றும் உடலை அமைதிப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் நெல்லி பொடியை தேனோடு கலந்து தினமும் சாப்பிட்டு வந்தோம்னா நல்ல பலன் கிடைக்கும். அதற்கப்புறம் பார்வை மேம்பாடு, அதாவது நெல்லிக்காயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் கண்களுடைய ரெட்டினாவை பாதுகாக்கும். இதில் இருக்கிற வைட்டமின் சி பார்வையை மேம்படுத்துவதோடு கண்களில் இருந்து தண்ணீர் வர்றது, கண் எரிச்சல், கண்கள் சிவப்பது போன்றவற்றை தடுக்கும். ஸோ அதற்கப்புறம் இரத்த ஓட்டம், நெல்லிக்காய் உடலோட இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். மேலும் இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களில் ஏதேனும் அடைப்புகள் இருந்துச்சுன்னா அதை தடுத்து இதயத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். ஸோ அதற்கப்புறம் நீரிழிவு நோய், அதாவது நெல்லிக்காய் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டோட வச்சுக்கிறோம். நீரிழிவு நோயாளிகள் ஒரு டேபிள் ஸ்பூன் நெல்லிக்காய் சாற்றோட சிறிது பாகற்காய் சாறை சேர்த்து கலந்து குடித்து வந்தாங்கன்னா இது உடலோட இன்சுலின் சுரப்பை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் கல்லீரலுக்கு ரொம்பவே நல்லது. நெல்லிக்காய் வந்து கல்லீரலினுடைய சீரான செயல்பாட்டிற்கு உதவும். இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் உள்ள மூளை முடுக்குகளில் சேர்ந்துள்ள டாக்ஸின்களை வெளியேற்றி கல்லீரல் பாதிக்கப்படுறதை தடுக்கும். மேலும் உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் கல்லீரல் பிரச்சனைகளுக்கு நெல்லிக்காய் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு வருது.
இதய தசைகளை வலிமையாக்கும். நெல்லிக்காய் இரத்த நாளங்கள் மற்றும் தமனிகளை சுத்தமாக வச்சுக்கிறோம். நெல்லிக்காயில இரும்பு சத்து இருக்கிறதுனால இதை தினசரி ஒன்று சாப்பிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அப்படி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா புதிய இரத்த செல்கள் உருவாகி மறைமுகமாக மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படுறதை தடுக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால இருக்கு. இதனால தான் பெரியவங்க நெல்லிக்காய்ங்கிறது ஏழைகளுடைய ஆப்பிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.